ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் நம்ம சேனல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மண் கலவை ரெடி பண்ணுறது தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொக்கோபித் வந்து நான் வந்து ஊற வச்சிருந்தேன். அன்றைக்கே வந்து ஊற வச்சிருந்தேன் இல்லையா, எனக்கு தேவையானதை எடுத்துகிட்டு பாக்கி இது வந்து நல்லா ஊற ஊற உங்களுக்கு வந்து நிறையவே வந்து காணும். நான் வந்து அன்றைக்கி ஊற வச்சு வச்சுருந்தேன். அடுத்து மண் கலவை ரெடி பண்ணுறதுக்கு எடுத்துக்கலான்னு வந்து அப்படியே வந்து வச்சுருந்தேன். அதான் இப்போ வந்து நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இது ஊறினது இப்போ நான் வந்து எடுத்து வந்து போட்டிருக்கேன். இதில் வந்து ஒரு ரெண்டு சட்டி, அந்த சின்ன சட்டி பக்கத்தில் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரெண்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த கொக்கோபித் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு தேங்காய் நார் கழிவுல தான் வந்து இந்த மாதிரி கட்டி வந்து ரெடி பண்ணுறா. இந்த கலரில் தான் வந்து இருக்கும். உங்களுக்கே தெரியும் இல்லையா தேங்காய் நார் வந்தோடது எப்படி கலர் எப்படி இருக்கும்னு. இந்த மாதிரி ஒரு கட்டி வந்து கிடைக்கும். அந்த ஒரு கட்டி தான் நான் அன்றைக்கி வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். அதுலேயே அப்பப்போ எனக்கு தேவையானது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எனக்கு தேவையானது கலக்கிறதுக்கெலாம் ரெடி பண்ணி எல்லாமே போட்டுன்னு இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக. அன்றைக்கி நான் ரோஸ் எல்லாம் கலக்கிறதுலாம் வந்து அதில் தான் வந்து எடுத்து ரெடி பண்ணி அன்றைக்கி ரோஸ் எல்லாம் வந்து வச்சது. பாக்கி வந்து இப்போ அடுத்தது வந்து ரெடி பண்ணிட்டுருக்கேன். இப்போ கொக்கோபித் வந்து பார்த்திங்கன்னா பல பலன்னு இந்த மாதிரி வந்து இருக்கணும். இப்போ பாருங்கள், இது வந்து எப்படி வந்து இருக்குது வந்து இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மண் கலவைக்கு தேவையானது மண்புழு உரம் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இது இவ்வளோ வந்து தேவையில்லை, நான் இது வந்து ஒரு அரைக்கு தான் வந்து போட போகிறேன். இது நல்லாவே ஃபுல்லாக நிறச்சி நிறையவே ஒரு ஒரு சட்டி வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு முக்கால் சட்டிக்கு கூட போதும் இந்த நான் மண் கலவை ரெடி பண்ணுறதுல. கொக்கோபித் வந்து ரெண்டு மடங்கு வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து முக்கால் முக்கால் சட்டி வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் ஒன்று வேணாலும் ஒன்று போட்டுக்கலாம். ஏன்னா என்னோடதில் வந்து பார்த்திங்கன்னா நான் தரை தலை தோட்டத்துலலாம் தான் வந்து ஒரு கைப்பிடி எல்லாத்துலேயும் வந்து போட போகிறேன். அதனால் அதுக்கு தேவையான சத்துக்கள் வந்து தரையில் இருக்கும் வந்து எடுத்துக்கோ. கொஞ்சம் தொட்டிகள் இல்லாமல் வந்து ஒரு ஒரு கைப்பிடி வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அதாவது சாதாரணமாக ஒரு தோட்டத்துக்கு தேவையான அளவு மண்கலவை எப்படி ரெடி பண்ணணுங்க தான் நான் வந்து இப்போ வந்து காட்டின்னு இருக்கேன் உங்களுக்கு. ரெண்டு பங்கு எடுத்திங்கன்னா அதில் வந்து ஒரு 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 பங்கு வந்து எடுத்துக்கோங்க. மண்புழு உரமும் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சாண உரம் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். சாண உரம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பால் க இங்கே பால் வாங்குறோம் இல்லையா, நம்ம அவங்கக்கிட்ட சொல்லி வச்சுருந்தேன். அவங்க வந்து நல்லா காஞ்சது ஒன்றங்கினது நல்லா பொடியாக இருக்க வந்து எடுத்து வச்சுருந்தாங்க. அதில் தான் வந்து கலந்துட்டு இந்த தோட்டத்துக்காக நான் என்னோடய செடிகளுக்கெல்லாம் வந்து உரம் வந்து போட போகிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் மண் மண் வந்து கலக்கவே இல்லை. அதாவது நம்ம கீழே வந்து தோட்டத்தில் இருந்து எல்லாமே கலக்கிறது, ஏன்னா கீழே ஏற்கனவே வந்து மண் வந்து இருக்கும். தொட்டிலெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ஃபுல்லாக நிறைக்கிறதுக்காக நான் வந்து இப்போ ரெடி பண்ணுறதுனால மண் வந்து ரெடி பண்ணல. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கொய்யா வந்து இருக்குது. இந்த பக்கம் சப்போட்டா இதை வந்து நான் வெட்டி விட்டுருக்கேன், இப்போ தான் வந்துட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கிரேப்ஸு, இது வந்து வாட்டர் ஆப்பிள் வந்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து லெமன் எல்லாமே வந்து நல்லாவே வந்து சூப்பராக வந்து காய்ச்சிட்ருக்கு. இடைக்கிடைக்கு நம்ம வந்து உரம் நான் வந்து ம புளிச்ச மோர், கஞ்சி தண்ணி இதெல்லாம் வந்து கொடுத்துட்ருக்கேன். இப்போ வந்து மண்கலவையும் வந்து நம்ம கொடுக்கலாம், ரெடி பண்ணிட்டு கொடுக்கலாம். இப்போ அதான் வந்து ரெடி பண்ணிட்டுருக்கேன். இப்போ ஒன்று ஒன்றுத்துக்காக வந்து இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சைடு ஃபுல்லாக வந்து தொட்டிகள்லாம் வந்து வச்சுருக்கேன். குரோட்டன்ஸும் வந்து வச்சுருப்பேன். எல்லாமே ரோஸ்களும் வந்து வச்சுருக்கேன். அன்றைக்கி நான் ரெடி பண்ணி பார்த்துருப்பேன். இந்த பக்கம் வந்து துளசி, தூதுவளை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பப்பாளி வந்து வச்சுருக்கேன். பப்பாளி வந்து இப்போ நல்லா காய்க்க வந்து ஆரம்பிச்சிருக்கு. அப்போ எதுக்கும் நல்ல ஒரு சத்தான வந்து நம்ம உரம் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறனால மண்கலவை வந்து ரெடி பண்ணிட்டுருக்கேன். மண்புழு உரம் கொடுக்கறதுக்கு பதிலாக நான் கூட வந்து கொஞ்சம் சாண உரம் எல்லாமே கலந்து என்னோடய தொட்டிகளுக்கும் வந்து ஃபுல் ஃபுல்லாக நிறைக்கணும். எல்லாம் நான் மண்ணெல்லாம் நல்லா மக்கி அடியில் வந்து போயிடுது இல்லையா, ரொம்ப நாளாக வந்து இருக்கிறனால தொட்டிக்கெல்லாமும் ஃபுல்லாக நிறச்சி கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணி இப்போ வந்து கொடுத்துட்டுருக்கேன்.
இப்போ என்னோடய இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து காய்ச்சி நிறைய வந்து காய்ச்சி கொடுத்துட்ருக்கேன் எனக்கு. இப்போ இதுவும் வந்து முடியறதுக்கு ஆறுது. இப்போ வந்து நான் ஒன்று ஒன்றா வந்து இப்போது உரங்கள் தான் வந்து கொடுத்துட்ருக்கேன். வெளியிலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நெல்லிக்காய், இந்த உள்ளுக்குள்ளே வந்து கொய்யா கொய்யா வந்து காய்ச்சிருக்க பாருங்க, எல்லாமே வந்து வச்சுருக்கேன். வெளியில் சக்கை, நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் எல்லாமே வந்து வச்சுருக்கேன். அது வந்து ஒன்று ஒன்றா வந்து ரெடி பண்ணிட்டுருக்கேன். இப்போது இப்போ அடிப்பட்ட மருந்துலேயே அடுத்தது நம்ம தோட்டத்தெல்லாம் சரி பண்ணிவிட்டு அடுத்து மாடி தோட்டம் மண் கலவை ரெடி பண்ணும்போது உங்களுக்கு அதுக்கு வந்து காட்டுறேன். இப்போ கொய்யா வந்து பாருங்கள் சூப்பராக வந்து காய்ச்சிருக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக இப்போ தான் வந்து நிறைய வந்து வச்சுருக்கு. இந்த சைடு உள்ள நிறைய வந்து நான் கொஞ்சம் வந்து வெட்டியிருந்தேன் அன்றைக்கி. இப்போ இந்த பக்கம் உள்ளதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து காய வச்சிருக்கு. அப்போ இப்போ அந்த சமயத்தில் வந்து நமக்கு உரம் வந்து எதாவது மாறி மாறி கொடுத்துட்டே இருக்கணும். வெளியில் வந்து முருங்கையும் அந்த பக்கம் வந்து வச்சிருக்கு. அதுவும் வந்து ஹைட்டாக வந்து போயிட்டுருக்கு. பூவெல்லாம் வந்து வச்சிருக்கு. அதுலேயே வந்து காய் வரும். இப்போ தரையில் நம்ம தொடியில் தொட்டியில் தரையில் செடியெல்லாம் வந்து இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா ஜாஸ்தி மண்ணெல்லாம் வந்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த உரங்கள்லாம் வந்து கொடுத்தா போதும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எல்லாமே செடிகள், பூச்செடிகள்லாம் வந்து இருக்குது, மாதுளை எல்லாமே வந்துருக்கு. இப்போ தான் வந்து இதை தான் வந்து நம்ம இப்போ வந்து ரெடி பண்ணி வந்து கொடுக்க போகிறோம். த அதாவது தோட்டத்துக்கு கீழே தரைதள தோட்டத்தில் உள்ளதுக்கு மாடி தோட்டம் வந்து கலந்து நான் வந்து கொடுக்குறத வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னெல்லாம் கலந்து கொடுக்குறேன், மாடி தோட்டத்துக்கு தேவையான கலவை என்ன வேணுங்கிறத நான் அது உங்களுக்கு தனியாக உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு இப்போ வந்து போடுறேன் நான் ரெடி பண்ணுறத. இப்போ கீழே எனக்கு தோட்டத்துக்கு தேவையான மண்கலவை தான் வந்து இப்போ நான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ இந்த ம சாணம் உரம் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். நல்லா ஒரு முக்கால் பங்குக்கு நல்லா இந்த மாதிரி பொடியாக வந்து இருந்தாலும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. அதில் மக்கி நல்லா சரியாயிடும். அதில் இருக்கிற தூசு தும்பு எதுவுமே கல் கில்லெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது. குச்சி கிச்சி எதுவும் இல்லாததுக்கு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா நான் வந்து எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு ஒரு முக்கால் சட்டி தான் வந்து எடுத்திருக்கேன். நீங்களே பார்த்துருக்கீங்க இல்லையா? கொக்கோபித் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நிறையவே வந்து வேணும். அது வந்து ரெண்டு செட்டு வந்து எடுத்திருக்கேன். அதுவும் ரொம்ப நல்லது தான் கொக்கோபித்து. ஆனால் வந்து நல்லா உங்களுக்கு ஊறிடணும். நல்லா ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளாவது நல்லா ஊற வச்சுருக்கேன். என்னோடது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு நாலஞ்சு நாளைக்கு மேலே என்னோடது வந்து நல்லாவே வந்து ஊறி இருக்குது. டைம் இல்லாதனால நான் இடையில வந்து பண்ண முடியல. இல்லைனா முன்னாடியே நான் வந்து பண்ணியிருக்கணும் அதை. எனக்கு வந்து இப்போ டைம் இருக்கிறதுனால நான் இப்போ வந்து அதை ரெடி பண்ணிட்டுருக்கேன். கொக்கோபித் வந்து நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி கலர் வந்து நல்லா இந்த மாதிரி மக்கி நல்லா கலராக வந்து இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா செழிப்பாக காய்கறிகள் எல்லாமே நல்லாவே சூப்பராக வந்து வரும். இந்த பதத்துக்கு நல்லா ஊற வச்சு விடுங்க கொக்கோபித்தை. இந்த மாதிரி நாரெல்லாம் ஒன்றுமே இருக்கக்கூடாது இதில், அந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ அடுத்து மண் மண்புழு உரம் தான் வந்து நான் வந்து வாங்கியிருந்தேன். அதுதான் வந்து ரெடி பண்ணிட்டுருக்கேன். இதில் வந்து பாருங்கள் மண்புழுவே வந்து தெரியுது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சத்து நமக்கு. காய்கறி செடிகளானாலும் சரி, பழங்கள் பூக்களுக்கும் வந்து நல்ல ஒரு உரம் மண்புழு உரமும் கூட, அதுவும் வந்து கொடுக்கலாம். அதையும் கூட கலந்து இப்போ நான் வந்து எல்லாமே கலந்துட்டு எல்லா செடிகளுக்குமே வந்து இப்போ நான் வந்து போட போகிறேன். அதான் இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நரைச்சி நிறைய இருக்கறனால இதில் ஒரு முக்கால் சட்டிக்கு மட்டும் நான் வந்து மண்புழு உரம் வந்து எடுத்திருக்கேன். அதையும் போட்டுட்டு இப்போ நல்லா வந்து கலந்துட்டுருக்கேன். இப்போ இதை கலந்துட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கல், தூசி, குப்பை அதெல்லாம் ஒன்றுமே இல்லாததுக்கு பார்த்து நம்ம வந்து க்ளவுஸ் முடிஞ்சால் க்ளவுஸ் போட்டுட்டு நீங்கள் வந்து பண்ணலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கையிலே வந்து ரெடி பண்ணி வந்து காட்டிகிட்ருக்கேன் உங்களுக்கு. என்கிட்ட க்ளவுஸ் வந்து இல்லாதனால நான் வந்து க்ளவுஸ் வந்து போடலை.
இப்போ நம்ம எல்லாம் ரெடி பண்ணும்போது க்ளவுஸ் போட்டு போடுறது ரொம்ப நல்லது. இப்போ நான் வீடியோவும் எடுக்கணுங்கிறதுனால நான் அப்படியே வந்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நாரெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. த தேங்காய் நார் கழிவுலேருந்து நம்ம ரெடி பண்ணுறோம் இல்லையா, இந்த மாதிரி க தேங்காய் நாரெல்லாம் வந்து நிறைய இருக்கும். இந்த மாதிரி குப்பைகள், இந்த மாதிரி நார், இந்த மாதிரிலாம் வந்து இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து எடுத்துடணும். இதெல்லாம் எடுத்துகிட்டு பாக்கி உள்ளதெல்லாம் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, நான் வந்து எல்லாமே வந்து பார்த்து கல்லுகள் எல்லாம் ஒன்றுமே இல்லாததுக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி தான் இருக்கணும் நம்மளோட மண்கலவை வந்து ரெடியாக அப்படி பொல பொல பொலன்னு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு எந்த நீங்கள் ஒரு ரோஸ் வச்சாலும் சரி, எது வச்சாலுமே நம்ம செடிகள் வந்து ரொம்பவுமே சூப்பராக வந்து வரும். அதுக்கப்புறம் அப்புறம் மேலே மேலே நீங்கள் வந்து ஃபுல்லாக நிறச்சி ஒன்று ஒன்று கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அப்புறம் நமக்கு தேவையான உரங்கள் அப்பப்போ தேவையானது கொடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கைப்பிடி வந்து போடுற. இதில் வந்து ஒரு மல்லி செடி வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வாழை, பச்சை வாழைன்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஒடிசாலேருந்து வந்து வாங்கியிருந்தேன் நான். அதை வந்து கீழே வந்து வச்சுருந்தேன். ஏற்கனவே மேலே வந்து நாற்றெல்லாம் வந்து நான் வாங்கி வச்சுருப்பேன், பார்த்துருப்பேன். வாழை வந்து வாங்கியிருந்ததை கீழே வந்து வச்சுட்டேன். கீழே நமக்கு இடம் வந்து இருந்ததுனால இங்கே வந்து வச்சுருக்கேன். இங்கே பக்கத்தில் வந்து வெத்தலை கொடி வந்து வச்சுருக்கேன். இதில் இது வெத்தலை கொடி எல்லாமே வந்து கட் பண்ணி விட்டுருக்கேன் இந்த மழையில் துளுத்துருன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பன்னீர் ரோஸு ரொம்ப சூப்பராகவே வந்து பூத்துட்டே இருக்கும். என்கிட்ட இதுவும் வந்து ரொம்ப வருஷமாகவே என்கிட்ட வந்து இருக்குது. இந்த பக்கம் வந்து வெத்தலை வந்து இருக்குது. அன்றைக்கி நான் வந்து மண்கலவை ரெடி பண்ண இல்லையா, அந்த பூச்செடி எல்லாமும் வந்து வச்சுருக்கேன். எல்லாத்துலேயுமே அப்படியே ஒரு ஒரு கைப்பிடி வந்து போட்டுட்டு வந்துட்டுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பெரண்டை, பெரண்டையிலேயே வந்து நல்லாவே சூப்பராகவே வந்து வந்துட்டுருக்கு. இப்போ பாருங்கள், நம்ம அன்றைக்கி ரெடி பண்ணதுலேயே நான் வந்து கொஞ்சம் மண்ணெல்லாம் உரமெல்லாம் வந்து கொடுத்ததுலேயே இப்போ வந்து புதுசாக துளிர் வந்து இலையெல்லாமே வந்து வந்திருக்கு. இலை பெரண்டைன்னு சொல்லுவா இதை. இது வந்து ரொம்பவுமே நல்லா வந்துருக்கும். குரோட்டன்ஸ் எல்லாமே வந்து இடையில இடையில நிறைய வந்து வச்சுருப்பேன். அது எல்லாமும் இருக்கும். எல்லாத்துக்குமே ஒரு ஒரு கைப்பிடி அப்படியே வந்து ஃபுல்லாகவே நான் வந்து நிறச்சிட்டு இருந்தேன். இந்த ரோஸ் எல்லாமும் அன்றைக்கி வந்து வச்சுருந்தேன், நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்களே. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெமன் செடி தான் வந்து தானாவே ஒன்று வந்திருக்கு. அதுவும் வந்து இந்த பக்கம் கீழே வந்து இருக்குது. ரோஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து நல்லா கலர் ரொம்ப நல்லாயிருக்கு. அன்றைக்கி நம்ம வாங்கியிருந்த நம்ம வீடியோஸ் வந்து போட்டது நிறைய பேர் பார்த்துருக்கேள். நான் புதுசாக வாங்கியிருந்த செடி வச்சிருந்து நிறைய பேர் பார்த்துருக்கேன். ரொம்ப ரொம்ப thanks. எல்லாருக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் முடிஞ்சவரை. மேரி கோல்டு அன்றைக்கி நம்ம போட்டிருந்தோம், அன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சது ஒரு ஒரு கைப்பிடி அதுக்கெல்லாமும் வந்து போட்டுக்கிறேன். இதுதான் வந்து லெமன் செடி. இதுலேயே வந்து ஒரு கைப்பிடி வந்து போட்டுக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பார்த்தா லெமன் மாதிரி தெரியல, இலையும் கொஞ்சம் பெருசு பெருசாக வருது. அநேகமாக கடாரங்காவோ நார்த்தங்காவோ அந்த மாதிரி வரும்னு நினைக்கிறேன் இது. ஏன்னா இது வந்து தானாகவே வந்தது. அதனால் எனக்கு நான் லெமன் நினச்சிட்டு அதை அப்படியே வளர்த்தி வச்சு வளர்த்தி வந்துட்டுருக்கேன். அது காயெல்லாம் பிஞ்சு வரும்போது தான் அது என்ன நமக்கு அப்படி தெரியும். ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா முள் பெருசு பெருசாக நீள நீளமாக வருது. அதனால் அது லெமனாக இருக்காதுன்னு தோன்றது எனக்கு. அநேகமாக வந்து நார்த்தங்காவோ அந்த மாதிரி ஏதாவது வரும்னு தான் நினைக்கிறேன். கொஞ்சம் கூட நல்லா அது கொஞ்சம் பெருசாகி வந்ததுக்கப்புறம் தான் வந்து நமக்கு அது வந்து தெரியும். இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடினியம் வந்து வச்சுருக்கேன். எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ஒரு கைப்பிடி வந்து போட்டுட்டு வந்துட்டுருக்கேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி நான் ம மண்கலவை வந்து ரெடி பண்ணி அங்கேருந்து கொண்டு வந்து வந்து வச்சுருந்தேன் இல்லையா, அன்றைக்கி சொல்லியிருந்தேன்.
ஒரு தொட்டி சரி பண்ணுறத அதில் வந்து எடுத்து வந்த அடினியம் தான் இது.
நல்லா பிங்க் கலரு. அதை தான் வந்து இந்த பெரிய தொட்டியில் வந்து மாற்றிட்டு அதில் நான் அன்றைக்கி ரோஸ் வந்து வச்சுருந்தேன். ரோஸ் செடியெல்லாம் வைக்கும்போது அந்த கருப்பு தொட்டிலேருந்து எடுத்து மாற்றிட்டு இதை வந்து இதில் வந்து வச்சுருந்தேன். இப்போ இதெல்லாமும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி இதில் எல்லாமும் வந்து வச்சுருக்கேன். இதுலேயும் வந்து அடினியம் தான். ரொம்ப அழகாக இருக்கும் வாசலில் உள்ளே ஏறும்போது சொல்லிட்டு இதை வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு சின்னதாக ஒரு நாற்று வந்து வச்சுருக்கோம் நாங்கள், மாங்காய் மாமரம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தொட்டியெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும், இந்த ஒரு ரெண்டு தொட்டியும். இது வந்து ஜாதி மல்லி. இதில் கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொட்டியெல்லாம் கொஞ்சம் ஃபுல்லாகவே கொட்டி ரெடி பண்ணணும். அதை அப்படியே இப்போதைக்கு நான் மேலாக உரம் வந்து போட்டிருக்கேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கிரேப்ஸு, இதுலேயும் வந்து ஃபுல்லாகவே வந்து நிறச்சி மண்ணை ரெடி பண்ணி வைக்கணும். நான் இப்போதைக்கு வந்து உரம் வந்து எல்லாத்தையுமே வந்து போட்டிருக்கேன். இது ரெயின் லில்லி, இது எல்லாமும் கிரேப்ஸ் தான். இந்த பக்கம் ஒரு மஞ்சள் கனகாமரம் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா செண்பகப்பூ, எல்லோ கலரு, ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இதுலேயும் வந்து ஃபுல்லாகவே வந்து நிரப்பணும். இப்போ அதே மாதிரி ஒன்று ஒன்றா எல்லாத்துக்குமே வந்து வந்து போட்டுருக்கேன். இப்போது இந்த பக்கம் கொய்யா செடிக்கும் வந்து அப்படியே வந்து எல்லாமே ஒரு ஒரு படி வந்து கைப்படி வந்து போட்டுட்டு வந்துட்டுருக்கேன். எல்லாமே நல்லாவே வந்து வளர்ந்து வந்துட்டுருக்கு. கொய்யா வந்து சூப்பராகவே நிறைய காய் வந்து எனக்கு கொடுத்துட்டு தான் வந்து இருக்குது. அந்த மாதிரி சைடில் உள்ள செடிகளுக்கெல்லாமும் வந்து கொடுத்துட்டுருக்கேன். இது வந்து இன்சுலின் செடி. கொய்யா வந்து பாருங்கள், நான் வந்து காய்ச்சிருந்தேன், அதை வந்து எடுத்துட்டேன். ரொம்பவுமே வந்து சூப்பராக வந்து இருக்குது. அந்த பக்கம் வந்து நிறைய காய் வந்து இருக்குது அதில். அதான் வந்து காமிச்சிட்டு இருந்தேன். இது வந்து சப்போட்டா. சப்போட்டா வந்து நான் வந்து வெட்டிட்டேன். திருப்பி துளுக்கும்போது நல்லா வரும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாகவே வந்துருக்கு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பிஞ்செல்லாம் எதுவுமே வந்து வைக்கலை. அதை வந்து நான் அப்படியே வெட்டிட்டேன். அடுத்து துளுக்கும்போது நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்சுலின் செடி வந்து பார்த்திங்கன்னா சுகர் உள்ளவாளுக்கெல்லாம் வந்து சாப்பிட்லாம், ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்லியிருக்கா. என்கிட்ட வந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்து கொடுத்தது, அதை வந்து நான் வச்சு வந்து வளர்த்திட்ருக்கேன். பார்க்க இலையும் வந்து பார்க்க ரொம்ப அழகாக வந்து இருக்கும். அதை வந்து வச்சுருக்கேன். அதே மாதிரியே ஃபுல்லாகவே எல்லாமே நம்ம வந்து எல்லா செடிகளுக்குமே வந்து இப்போ வந்து நான் வந்து உரம் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரேப்ஸ்க்கு வந்து இப்போ வந்து உரம் வந்து போட்டுட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பந்தல் மாதிரி வந்து போடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கேன். இங்கேயும் வந்து அடினியம் தான் இதுவும். இப்போ இதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த காஞ்ச இலையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு இதுக்கு வந்து ஒரு பந்தல் வந்து போடணும். அதுதான் வந்து அடுத்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லெமன் அந்த பக்கம் அடுத்து அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையவே வந்து எனக்கு லெமன் வந்து நிறையவே வந்து கொடுத்துருக்கு. இது வந்து வாட்டர் ஆப்பிள். எல்லாத்துக்குமே வந்து கஞ்சி தண்ணி வந்து விட்டுருக்கேன் நான். கஞ்சி தண்ணியும் அதுக்கப்புறம் புளிச்ச மோர் இருந்தால் அதோட கரைசல் அதுவும் வந்து விட்டுருக்கேன். அதெல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்து ரெடி பண்ணிட்டுருக்கேன். இப்போ எல்லாத்துக்குமே வந்து அதான் வந்து உரம் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். அங்கங்கே சில இடத்துல குரோட்டன்ஸ் எல்லாம் வந்து வச்சுருப்பேன். சிலதுக்கெல்லாம் எனக்கு பேர் வந்து தெரியல, அழகாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்தது அந்த குரோட்டன்ஸ் எல்லாம் சின்ன சின்ன தொட்டிகளெல்லாம் வந்து அங்கங்கே வச்சுருப்பேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா லெமன் நிறையவே வந்து காய்ச்சிருக்கும். அதே மாதிரி தான் வந்து இப்போது அடுத்த மண் கலவை ரெடி பண்ணுறதுக்காக அடுத்தது வந்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு இது க ஒரு வச்சாலே நமக்கு வந்து நிறையவே வந்து காணும். ரொம்பவுமே சூப்பராக வந்து நல்லாவே வரும். இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாமும் ட்ரை பண்ணி பாருங்கள். மண்கலவை ரெடி பண்ணுறது இது மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த செடிகள்லாம் வந்து வைக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து என்கிட்ட வந்து கேட்கலாம். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் வந்து பார்த்துட்டே வாங்க. அடுத்த மண் கலவை ரெடி பண்ணும்போது நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் வந்து பார்த்துட்டு வாங்க. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அடுத்து மாடி தோட்டத்துக்கு எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறது நான் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து போடுறேன். Okay, thank you.